சென்னை வில்லிவாக்கம் உலக இரட்சகர் இறையியல் வேதாகம கல்லூரி துவக்கம் விழா. இந்த வேதாகம கல்லூரியை குறித்து என்னென்ன பாடங்கள் எடுக்கப்படும், எப்போ எடுக்கப்படும், அதோடைய சார அம்சத்தை குறித்து சபையினுடைய போதகர் Bishop பாக்கியநாதன் ஐயா அவர்கள் இடத்தில் நாம் கேட்போம். அவரே நேரடியாக உங்களுக்கு சொல்லுவார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலே நாங்கள் வந்து உலக கல்லூரி நடத்தி வருகிறோம். இது இன்னைக்கு இது ரெவரண்ட் கலைமணி மகிமை நம்பிக்கை சபை ஸ்தாபகர் வந்து அதை இன்னைக்கு ஆரம்பித்து கொடுத்தார். இன்னைக்கு வந்து கலந்து கொண்ட விசேஷமாக டானியல் ராஜா அவர்கள், இன்னும் நம்ம மத்தியில் நான்கு ஐந்து ஊழியக்காரர்கள் கடந்து வந்தார்கள். இந்த வேதாகம கல்லூரியில் தலைமை தாங்கி நடத்துகிறதான டானியல் ராஜா அவர்கள் ஐயா அவர்கள் இதை எங்களோடு கூட நாங்கள் செய்கிறோம். அதில் வந்து கோர்ஸ் வந்து இப்போதைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது வந்து மாதம் ஒரு கோர்ஸு. இந்த கோர்ஸில் வந்து காலை பத்து மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் நடக்கும். இதில் மூணு டீச்சர்ஸுங்க வந்து பங்கு பெறுவாங்க. மூணு டீச்சர்ஸு ஒரு வருஷம் கோர்ஸ் இருக்குது, ரெண்டு வருஷம் கோர்ஸ் இருக்குது, மூணு வருஷம் கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸில் வந்து அதனுடைய கோர்ஸுடைய டீட்டெயில்ஸுங்க நம்ம மத்தியில் டானியல் ராஜா அவர்கள் சொல்லுவாங்க. இது எங்களுக்கு இது வந்து அட்மிஷன் ஆகும்போது இது ஃபார்முக்குன்னு சொல்லி இரநூறுபா ஃபீஸு. அதுக்கு அடுத்து வந்துட்டு அதில் ஐடி கார்டு எல்லாம் கொடுத்துருவோம். ரெண்டாவது வந்துட்டு அந்த ஸ்கூலுடைய நடத்தும் போது மாதத்தில் ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா ஃபீஸ், அதோடைய ரேட்டு அதனுடைய நிர்ணயித்திருக்கிறாங்க. காலேஜில் நம்ம அந்த கட்ட வேண்டியதாக இருக்கிறது. அதனால் வருஷத்தில் இது வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் மூணு வருஷம் இறையியல் கோர்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்று கோர்ஸ் இருக்குது. அது எல்லா டீட்டெயில்ஸுங்களை நம்ம மத்தியில் டானியல் அவர்கள் சொல்லுவாங்க. அதை கேட்போம்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வில்லிவாக்கம் பகுதியிலே இன்று ஆரம்பிக்கப்பட்ட Saviour of the World Theological College இன்று ஆரம்ப நாள். இந்த வேதாகம கல்லூரியின் நோக்கம் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய மனிதனாக வேண்டும். அதற்கான இந்த இறையியல் பயிற்சி. யோவான் ஐ எட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆக இந்த வேதாகம கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் அனைவருக்கும் சத்தியம் கற்றுக் கொடுக்கப்படும். இரண்டாவது, சத்தியத்தில் நடக்க கற்றுக் கொடுக்கப்படும். மூன்றாவதாக, இந்த பயிற்சி பெற்றவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய தகுதியுடையவர்களாக தக்கதாகவும் அதற்கான சான்றிதழ் அல்லது பட்டப்படிப்புக்கான சான்றிதழ், பட்டயப்படிப்புக்கான சான்றிதழ் அவர்கள் வருகைக்கேற்றபடி கொடுக்கப்படும். அவ்-, ஒவ்வொரு தேர்வுகள் நடைபெறும். அந்த தேர்ச்சி அடைய கூடிய அந்த மாணவர்கள் பதிவு செய்யப்படுவார்கள். முதல் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு. இந்த வேதாகம கல்லூரியிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த வேதாகம பண்டிதர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஆகவே வேத அறிவை வளர்த்துக் கொள்ளவும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கட்டளையாக உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை சொல்லுவதற்காக இந்த கல்லூரியானது நடைபெறப் போகிறது. ஆகவே இந்த கல்லூரியிலே வேறு எந்த விதமான ஒரு கலப்புகளோ, எந்த விதமான வேறுபாடோ அல்லது உயர்வு தாழ்வு ஏற்றத்தாழ்வு எதுவும் இல்லாமல் அனைவரையும் சரிசமமாக நடத்தப்படுவார்கள். ஒவ்வொருவரையும் வேதாகம அடிப்படையிலே கண்காணித்து அவர்கள் வளர்ச்சி அடைவதற்கு முழு மூச்சாக இந்த கல்லூரியானது செயல்படும். இப்பொழுது இந்த கல்லூரிக்கான அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விருப்பமுற்றவர்கள்
விருப்பம் உள்ளவர்.
விருப்பமுள்ளவர்கள் தாங்கள் இங்கு வந்து அல்லது தபால் மூலமாகவோ அப்ளிகேஷன் பெற்றுக்கொண்டு அதை பூர்த்தி செய்து மற்றும் உள்ள விவரங்களை கேட்டு விசாரித்து அறிந்து பயன்பெறும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
நம்பர் நாற்பது, இந்திரா நகர், நியர் நார்த் ஜெகநாத நகர், வில்லிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒம்பது. தொலைபேசி எண் nine three eight double zero five six one seven one. இன்னொரு number nine zero four three four six triple seven one. இன்னொரு number nine three eight two double eight nine three two six. மூன்று நம்பர்கள் இருக்கிறது. நீங்கள் எதில்